சிதம்பரம் தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளர் எழுச்சி தமிழர், ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய நம்முடைய வெற்றி வேட்பாளர் அண்ணன் திருமாவளவன் அவர்களுடைய சின்னம் என்ன சின்னம்? நமது சின்னம் என்ன சின்னம்? என்ன சின்னம்?
பானை சின்னம்.
நல்லா சொல்லு, ஜோரா சொல்லு.
பானை சின்னம். பானை சின்னம்.
என்ன சின்னம்?
பானை சின்னம்.
என்ன சின்னம்?
பானை சின்னம்.
பானை சின்னத்தை பார்த்து
போடுங்கம்மா ஓட்டு.
பானை சின்னத்தை பார்த்து
போடுங்கம்மா ஓட்டு.
போடுங்கம்மா ஓட்டு.
பானை சின்னத்தை பார்த்து
போடுங்கக்கா ஓட்டு.
பானை சின்னத்தை பார்த்து.
என்ன சின்னம்?
பானை சின்னம்.
நல்லா சொல்லு, ஜோரா சொல்லு, அழுத்தி சொல்லு, கத்தி சொல்லு, கைய தட்டி.
பானை சின்னம். பானை சின்னம். பானை சின்னம். பானை சின்னம். பானை சின்னம்.
என்ன சின்னம்?
பானை சின்னம்.
என்ன
அண்ணா கையில ஓட்ட பாரு. அம்மா கையில ஓட்ட பாரு. போடுங்கம்மா ஓட்டு. போடுங்க ஓட்டு. நம்ம சின்னம் நல்லா நல்லா சொல்லு, ஜோரா சொல்லு, ஜெயிக்கிறது. அடுத்து சொல்லு, ஜோரா சொல்லு. போடுங்கம்மா ஓட்டு. அக்கா கையில ஓட்ட பாரு. அண்ணா கையில ஓட்ட பாரு. போடுங்கம்மா ஓட்டு. போடுங்க ஓட்டு. அக்கா கையில ஓட்ட பாரு. போடுங்க ஓட்டு. போடுங்க ஓட்டு. போடுங்க ஓட்டு. போடுங்க ஓட்டு. போடுங்க ஓட்டு. போடுங்க ஓட்டு. சொல்லு, சொல்லு. போடுங்க ஓட்டு.
திரும்ப சின்னத்தை பார்த்து
பானை சின்னத்தை பார்த்து
போடுங்கம்மா ஓட்டு.
பானை சின்னத்தை பார்த்து
போடுங்கம்மா ஓட்டு. நம்ம சின்னம் ஜெயிக்கிறது, ஜெயிக்கிறது.
பானை சின்னம். பானை சின்னம். பானை சின்னம்.
நல்லா சொல்லு, ஜோரா சொல்லு, நல்லா சொல்லு, கத்தி சொல்லு, உரக்க சொல்லு.
பானை சின்னம். பானை சின்னம். பானை சின்னம். பானை சின்னம். பானை சின்னம்.
என்ன சின்னம்?
பானை சின்னம்.
ஜெயிக்கிறது.
பானை சின்னம்.
நல்லா சொல்லு, நல்லா சொல்லு, ஜோரா சொல்லு.
பானை சின்னம். பானை சின்னம். பானை சின்னம்.
என்ன சின்னம்?
பானை சின்னம்.
ஆண் சென்னைக்கு ஓட்டு போடுங்க. அண்ணன் இருக்கிறாருன்னா உங்களுக்கு ரவீந்திர அண்ணன் இருக்கிறாரு. யாருமே நம்ம பார்க்க வேண்டிய வேலை இல்லை. அண்ணங்கிட்டே நம்ம எதா இருந்தாலும் போய் கேட்கலாம், வந்து கேட்கலாம். நன்றி.